கனியும் விதையும். தாவரங்கள் பல்கி பெருகுவதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது கனியும் அதனுள் இருக்கக்கூடிய விதையும். கடவுளின் அரசாட்சி பலுகி பெருகுவதற்கும் மனிதம் பலுகி பெருகுவதற்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது எதுவென்று கேட்டால் அன்பும் நீதியும் என்று ஓசே இறைவாக்கினர் சொல்கின்றார். அவர் அன்பை கனிக்கும் நீதியை அதனுள் இருக்கும் விதைக்கும் ஒப்பிட்டு பேசுகின்றார் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக. அப்படி என்றால் நாம் தெரிந்து கொள்வது என்ன? எந்த இடத்திலும் அன்பும் நீதியும் என்றுமே இரு எருதுகள் பூட்டிய வண்டி போல ஒன்றாக செல்ல வேண்டும் என்பதைத்தான் இங்கு அவர் குறிப்பிட்டு பேசுகின்றார். பொதுவாக நீதிபதிகள் கடவுளுக்கு சமமாக கருதப்படுபவர்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் கடவுளின் ஸ்தானத்திலிருந்து அன்பையும் நீதியையும் வெளிப்படுத்துகின்றார்கள். கடவுள் எப்பொழுதுமே அன்பு கொண்டிருப்பவர், அன்பே கடவுள் என்பது நமக்கு தெரியும். அவர் எப்பொழுதுமே தனக்கு தேவையானவர்களுக்கு தகுந்த நீதியை தருவது இல்லை. உண்மை என்றால் உண்மை, பொய் என்றால் பொய், அவ்வளவுதான். அவரது பார்வையில் யாருமே தப்ப முடியாது என்பதுதான் உண்மை. இப்படித்தான் நீதிபதிகள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அன்பும் நிலைநிறுத்தப்படும், நீதியும் நிலைநிறுத்தப்படும் என்பதுதான் கருத்து. ஆனால் சில பேரை பாருங்கள், அவர்கள் இருமனம் கொண்டவர்களாக விளங்குகிறார்கள். எப்படி? அவர்கள் பூசி மொழுகுவார்கள் ஒரு விஷயத்தை. இது உண்மை என்றால் உண்மை என்றும் சொல்ல மாட்டார்கள், பொய் என்றால் பொய் என்றும் சொல்ல மாட்டார்கள். பூசி மொழுகுவார்கள். அதற்கு அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்று கேட்டால் ஆங்கிலத்தில் டிப்ளமசி, அதாவது மிகவும் தந்திரமாக அவர் செயல்படுபவர் என்று சொல்வார்கள். இந்த தந்திரமெல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக எடுபடவே எடுபடாது. இப்பேற்பட்டவர்களைத்தான், பூசி முழுகுபவர்களைத்தான் ஓசே இறைவாக்கினர் இன்று இருமனம் கொண்டவர்கள் என்று சொல்கின்றார். இருமனம் என்ற சொல் குற்றம் என்று ஆண்டவர் முன்பாக கருதப்படுகிறது. அந்த இருமனம் கொண்டவர்கள் குற்றவாளிகளாக கருதப்படுகிறார்கள். குற்றவாளிகளுக்கு எப்பொழுதுமே தண்டனை உண்டு. ஆகவே இருமனம் கொண்டவர்களாக இருப்பவர்களுக்கு தண்டனை உறுதி என்பதை சொல்கின்றார். ஏன் அவர்களுக்கு தண்டனை கடவுள் கொடுக்கின்றார்? இப்படி இருமனம் கொண்ட செயலாக ஒருவர் செய்யும் பொழுது அங்கு நீதியோடு உண்மை எதிர்பார்த்து காத்திருப்பவர் பாதிக்கப்படுவார். அதே சமயத்தில் பொய்யை உரைப்பவர் பயனடைகின்றார். ஆகவேதான் அந்த இடத்தில் அன்பும் அற்றுப் போகிறது, நீதியும் அற்றுப் போகின்ற காரணத்தால் தான் கடவுள் இருமனம் கொண்டவர்களை தண்டனைக்கு உரியவர்களாக கருதுகின்றார். நமது வாழ்வில் ஒருபோதும் அப்படி இருக்கக்கூடாது. அன்பை கனியாகவும் நீதியை அதனுள் இருக்கும் விதையாகவும் கொண்டு செயல்படுவோம்.